Welcome back. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது menopause and diabetes. So மெனோபாஸுங்கிறது ஒரு நேச்சுரல் ஃபிசியாலஜிக்கல் ப்ராசஸ். எல்லா பெண்களுமே இந்த பருவத்தை தாண்டி தான் வந்திருப்போம். இந்த மெனோபாஸ்னால நம்மளுக்கு சுகர் வருமா வராதா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். மெனோபாஸுங்கிறதுனால டைரெக்டாக அப்படியே எல்லாருக்கும் சுகர் வந்துடாது. ஒரு சில பேருக்கு தான் இந்த menopause ஆனதுக்கப்புறம் சுகர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு சிலர் யார்? முதல் விஷயம், நம்ம பேரண்ட்ஸ்க்கு, அதாவது நம்ம ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, நம்மளோட அப்பா அம்மாவுக்கு சுகர் இருக்குது அப்படின்னாக்க நம்மளுக்கு சுகர் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அதை இந்த menopause வந்து ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டராக எடுத்துக்கும். ஒரு சில பேருக்கு தீட்டு நின்னதுக்கு அப்புறமா இது வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஏன் இந்த தீட்டு நின்னதுக்கு அப்புறமா வெளியே வருது அப்படின்னா, டைரக்டா தீட்டு நின்றுடுச்சுன்னா உடனே சுகர் ரத்தத்துல ஏறிடாது. எந்த காரணங்களால அது ஏறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நார்மலா வந்து பார்த்தா நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்துட்டு இருக்க வரைக்கும் ஈஸ்ட்ரோஜன் ஒரு ஹார்மோன் உடம்புல நிறைய இருக்கும். ஒன்ஸ் நம்மளுக்கு menopause ஆயிட்டோம், தீட்டு நின்றுடுச்சு அப்படின்னாக்க இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உடம்புல குறைய ஆரம்பிக்கும். இது குறையிறதுனால நம்மளுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள் உண்டு பண்ணும். இந்த மாற்றங்கள் தான் ரத்தத்துல சர்க்கரையோட அளவை ஃப்ளக்சுவேட் பண்றதுக்கான முக்கியமான காரணம். அதுல முதல் காரணம் எடுத்துட்டீங்கன்னா, ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறையும் போது இன்சுலினோட செயல்பாட்டு தன்மையும் குறையுது. அதனால ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமா இருந்தாலும் இந்த இன்சுலின் ஒழுங்கா செயல்படாததுனால சர்க்கரை அளவு அதிகமாகுது. ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, உடல் பருமன். அதாவது பெண்களை பொறுத்த மட்டும் நிறைய தடவை அவங்களுக்கு அந்த வெயிட் கெயின் ப்ராசஸ் நடக்கும். ஒரு சில பேருக்கு பிரெக்னன்சிக்கு அப்புறம் வெயிட் போடும், ஒரு சில பேருக்கு இந்த மெனோபாஸ்க்கு அப்புறம் வெயிட் போடும். இதுல பொதுவா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பீரியட் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் வெயிட் கெயின் நிறைய லேடிஸ்க்கு நம்ம பார்க்கலாம். முக்கியமா அப்டமன், வயத்தை சுத்தி வந்து ஃபேட் டெபாசிஷன் இருக்கும். இந்த மாதிரி அவங்களுக்கு weight deposit, I mean fat deposit ஆகிறதுனாலையும் weight gain இருக்கிறதுனாலையும் என்ன ஆகுதுன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அதிகமாகுது. அதனால மறுபடியும் இன்சுலின் வேலை செய்ய முடியல, ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகமாகுது. இதெல்லாம் வந்து ஹார்மோன் ரீதியால நடக்கிற மாற்றங்கள். மித்தபடி இன்டைரக்ட் எஃபெக்ட்ஸும் இருக்குது நம்மளுக்கு மெனோபாஸ்னால. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு லேடிஸ்னாலே menopause ஆனதுக்கு அப்புறமா நிறைய சிம்டம்ஸ் அவங்களுக்கு தெரியும். அதாவது உடம்பு எப்பயுமே அனல் மேல தகதகன்னு எரியிற மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க, எரிச்சல் இருக்கும், ரொம்ப வேர்த்து கொட்டும், இதெல்லாம் காமனா இருக்கும். இந்த மாதிரி அனல் மேலேயே இருக்கிற மாதிரி ஃபீலிங், ஹாட் ஃப்ளஷஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும் போது சரியா நைட்டு தூங்க மாட்டாங்க. அந்த டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பும் ஒரு வித காரணம் வந்து சுகர் ஏறுறதுக்கான காரணம். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. menopause ஆனாலே அந்த மென்டல் டிஸ்டர்பன்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆயிருக்கும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்னால சுகரோட அளவு ஏறும். ஸோ என்ன பண்ணி நம்ம இதை கொஞ்சம் ரிஸ்க்கை நம்ம குறைக்கலாம்? ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியம். மெனோபாஸுங்கிறது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ், அது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ ஃபிசியாலஜிக்கலாகவும் சைக்கலாஜிக்கலாகவும் நம்ம உடம்புல நடக்கிற மாற்றங்களை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ முதல்ல ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. நம்ம menopause ஆயிடுச்சுங்கிறதுனால ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும் போது கண்டிப்பாக சுகர் உங்களுக்கு வராது. ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணணும். நல்ல சத்துள்ள காய்கறிகள் சாப்பிடுங்க, ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு சுகரி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
வெயிட் போடக்கூடிய உணவுகள் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணும்போது சர்க்கரை அளவு வந்து மாற்றம் கொடுக்காது. கண்டிப்பாக ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அது அவங்கவுங்க டாக்டர் நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்கவுங்க உடலுக்கு ஏற்ப நம்ம அதை முடிவு பண்ண வேண்டியது வரும். பொதுவாக செய்ய வேண்டியது menopause ஆனதுக்கு அப்புறமாலும் நீங்கள் ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ராப்பராக வாக்கிங் போங்க. நல்ல ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. இதெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னாலே உங்கள் சுகர் வந்து கண்ட்ரோல்டாக இருக்கும். நம்ம ரிஸ்க்கை வந்து கண்டிப்பாக குறைக்கலாம். நன்றி, வணக்கம்.